சகோதர சகோதரி தமிழ்ச்செல்வங்களே, வணக்கம். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும். சகோதர சகோதரி தமிழ்ச்செல்வங்களே, உங்கள் தாத்தாக்களை, அப்பாக்களை, சகோதரர்களை டாஸ்மாக் மதுக்கடைகளுக்கு நிரந்தர வாடிக்கையாளர்களாக ஆக்கி அவர்களின் வருமானத்தை நாள்தோறும் பிடுங்குபவர்களை, பிடுங்கிய மிக பெரும் தொகையில் ஒரு தொகையை உங்களுக்கு மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிறவர்களை, கட்சி அரசு கூட்டங்களுக்கு சென்றால் ஒரு தொகையில் உங்களுக்கு பிரியாணி போடுபவர்களை, இலவசங்களை தருபவர்களை எப்படி அழைக்க வேண்டும் என்பதை நீங்களே தீர்மானியுங்கள். தமிழ்ச்செல்வங்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. சகோதர சகோதரி தமிழ்ச்செல்வங்களே, நன்றி, வணக்கம்.